சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். புன்னகை ராமாயணம் அயோத்தியா ஸ்பந்தம் 15வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ஏற்கனவே இந்த அயோத்தியா ஸ்பந்தத்துல முதல் 2 ஸ்லோகங்கள் ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று தசரதன் தீர்மானிச்சதை பார்த்தோம். மூணாவது ஸ்லோகத்திலேருந்து 12வது ஸ்லோகம் வரை Rama வனவாசம் புறப்படும் போது பூத்த புன்னகைகளை பார்த்தோம். 13, 14 ரெண்டு ஸ்லோகங்கள் குகனுக்காக Rama பூத்த புன்னகை, குகனுடைய நட்பு, அதை எண்ணி Rama பூத்த புன்னகை 13, 14 பார்த்தோம். இப்போ 15வது ஸ்லோகம் இருக்கே, இது ரொம்ப சிறப்பான ஒரு புன்னகை. ஏன்னா வால்மீகி முனிவருக்காக Rama பூத்த புன்னகை இது. அப்படியா, வால்மீகி எங்க அயோத்தியா காண்டத்துல வந்தார் அப்படின்னு கேட்கிறீர்கள் அல்லவா? இந்த ஸ்லோகத்தை நன்றாக கவனியுங்கள். வால்மீகி பகவான் அயோத்தியா காண்டத்துல வால்மீகி ராமாயணத்திலேயே வருகிறார். அது எப்படிங்கிறது நாம பின்னாடி பார்ப்போம். இப்போ காட்சி என்னன்னா, உங்கள் மனத்திரையில் அப்படியே கண்டுகொள்ளுங்கள். குகன் Rama சீத்தை லக்ஷ்மணன் மூவரையும் படகிலே ஏற்றி கங்கையின் அக்கறையிலே அக்கறையோடு கொண்டு போய் சேர்த்து விட்டான். இப்ப இனி அங்கிருந்து புறப்பட்டு பிரயாகை என்னும் இடத்தில் உள்ள பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமத்தை இவர்கள் அடைகிறார்கள். அப்போ பரத்வாஜர் இவர்களை அழைத்து உபசரிக்கிறார். அந்த நேரத்தில் Rama பூத்த புன்னகை இது. இல்லையே, வால்மீகிக்கான புன்னகை என்றுதானே சொன்னாய்? ஆமா, வால்மீகிக்கான புன்னகை தான். பரத்வாஜர் அழைத்து உபசரிக்கும் போது Rama பூத்த புன்னகை. இப்போ ஸ்லோகத்தை முதல்ல சேவிப்போம், அப்பதான் நமக்கு அந்த கிளாரிட்டி கிடைக்கும். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு வாங்கோ ஸ்லோகத்தை முதல்ல விண்ணப்பம் பண்ணுவோம். வாசம் வாஞ்சசி கானனே நது புனஹ பிராந்தே மமத்வம் ததஹ ஸ்ரீமன் மத்குரு சந்நிதௌ வசசுகம் ஸ்ரீசித்ரகூட்டே கிரௌ ஏவம் நாம முனேః பிரயாக வசதேஹ ஹிருத்யா கிரஸ்ருண்வதஹ ஸ்வாமின் Rama தவானனே யதபவத் மந்தஸ்மிதம் கின்விதம் என்பது ஸ்லோகம். இப்ப என்னன்னா, பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமம் பிரயாகைங்கிற க்ஷேத்திரத்துல இருக்கு. அங்கே சீதை Rama லக்ஷ்மணன் மூவரும் செல்ல அவர்களை வரவேற்று பரத்வாஜர் நீங்கள் இங்கேயே தங்க வேண்டும்னார். ஆனா Rama சொன்னான், இல்ல சுவாமி, இந்த இடத்துல அடியன் தங்கினா சரியா இருக்காது. ஏன்னா பிரயாகை என்பதும் நகர்ப்புறத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. அதனால அடிக்கடி மக்கள் வந்து ராமனை பார்க்கிறோம்னு சொல்லி அங்கேயே வருவார்கள். அப்புறம் அங்கேயே தங்கி விடுவார்கள். அப்புறம் அதுவே நாடா மாறிடும். அப்புறம் வனவாசம்ங்கிற பேர்ல மக்கள் எல்லாரும் அங்கேயே வந்து அங்கே நிறைய குடி அமைப்புகள்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அதுவே கிட்டத்தட்ட நாடு மாதிரி ஆயிடுத்துனா கஷ்டம். வனவாசம் தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் காட்டுப்பகுதிக்கு போறேன்னு நானா Rama. அப்போ பரத்வாஜர் சொல்றார், வாசம் வாஞ்சசி கானனே, Rama அப்ப நீ காட்டில் தான் வசிக்கணும்னு நினைக்கிற.
அப்போ என்னை போல கொஞ்சம் நகர்ப்புறமா இருக்கக்கூடிய பிரயாகையில் கூட வசிக்க உனக்கு விருப்பம் இல்லை போல இருக்கு. சரி, நது புனஃ பிராந்தே மமத்துவம், என் ஆசிரமத்தில் நீ வசிக்கலாம்னு ஆசைப்பட்டேன். சரி பரவாயில்ல, நீ காட்டுல தான் இருக்கணும், அதுதான் தந்தையினுடைய வாக்குங்கிறார். ததஹா, அதனால நீ என்ன பண்ணு, ஸ்ரீமன் ஸ்ரீமானான ராமனே, மத்குரு சந்நிதௌ வசசுகம், எங்க ஆச்சாரியனுடைய இருப்பிடத்தில் போய் இரு. எங்க ஆச்சாரியன் எங்க இருக்கார்னா ஸ்ரீ சித்திரக்கூட்டே கிரௌ, சித்திரக்கூட்டம்னு ஒரு மலை, அந்த சித்திரக்கூட்ட மலையில் தான் அடியனுடைய ஆச்சாரியன் எழுந்தருளி இருக்கிறார். அந்த ஆச்சாரியனுடைய சன்னிதானத்தில் நீ போய் இருக்கலாம். அது மலைப்பகுதி, அடர்ந்த காடு. அந்த மலையில் உள்ள காடுகள்ல உன் ஆசிரமம் எங்க இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. நல்ல காட்டு பகுதி தான். அதனால சித்திரக்கூட்டத்தில் எங்க ஆச்சாரியனுடைய இருப்பிடத்துக்கு அருகில் போய் இரு என்று பரத்வாஜர் சொல்ல, ஏவம் நாம முனே பிரயாக வசதேகே, Rama இப்படி பிரயாகையில் வசித்த பரத்வாஜ முனிவர் உனக்கு சொன்னவாறே ஹிருத்யாகிரஸ்ருண்வதஹா, அந்த இனிமையான வார்த்தைகளை கேட்டாய். ஏன்னா அவருடைய ஆச்சாரியன் இருப்பிடத்துல போய் இருக்க சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த இனிமையான வார்த்தைகளை Rama நீ கேட்டாய். கேட்டதும் சுவாமின் Rama தவானனே யதபவத் மந்தஸ்மிதம் கின்விதம், அப்போ உன் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியதே Rama, அந்த புன்னகை தானடா வடுவூரிலும் உன் முகத்தில் இருக்கிறது என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்போ இந்த ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, Rama பரத்வாஜ முனிவர் பிரயாகையில தன் ஆசிரமத்திலேயே உன்னை இருக்க சொன்னார். ஆனா நீ வனத்துக்கு செல்ல வேண்டும்னு விரும்பினாய். அதனால அவர் என்ன சொன்னார்னா, சரிப்பா Rama அப்படின்னா சித்திரக்கூட்ட மலையிலே காட்டுப்பகுதியில எங்க ஆச்சாரியனின் ஆசிரமம் இருக்கு, அதற்கருகிலே நீ போய் தங்கிக்கொள்னு சொன்னார். அதை கேட்டதும் நீ சிரித்து விட்டாய்னார். இப்ப அந்த மூன்று விஷயங்கள் புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, எங்கே வசிக்க சொன்னார் பரத்வாஜர்னு பாருங்க. பரத்வாஜர் என்ன சொல்றார், ஸ்ரீமன் மத் குரு சந்நிதௌ, என்னுடைய குரு ஆச்சாரியனுடைய சன்னிதானத்துல இருங்கோன்னார். பரத்வாஜருடைய ஆச்சாரியன் யாருன்னா வால்மீகி. இதை வால்மீகி ராமாயணத்திலேயே நாம் பார்க்கிறோம். இது வால்மீகி ராமாயணத்திலேயே முதல் 2-3 சர்க்கங்கள்ல பரத்வாஜர் வால்மீகிக்கு சிஷ்யராக கூட இருக்கிறார் என்பதை நம்மால் காண முடிகிறது. அதனால பரத்வாஜருக்கு ஆச்சாரியன்னா அது வால்மீகி. அப்போ பரத்வாஜர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சித்திரக்கூட்டத்துல எங்க ஆச்சாரியன் வால்மீகியின் ஆசிரமம் இருக்கு, அதன் அருகில் போய் தங்குங்கோன்னு சொன்னதுனாலே, ஆகா எதிர்காலத்துல எந்த ஒரு ரிஷி என் வரலாற்றையே ராமாயணமா எழுத போறாரோ அந்த வால்மீகிக்கு அருகிலேயே தங்க போகிறோமேன்னு ராமனுக்கு மகிழ்ச்சியாம். அந்த மகிழ்ச்சியினால் தான் ராமன் புன்னகை செய்தான். அந்த புன்னகை தான் இது. ஏன்னா பின்னாடி, அதாவது ராமன் பட்டாபிஷேகம் எல்லாம் பண்ணி கொண்ட பின் வால்மீகி தமசா நதிக்கரையில் ஆசிரமம் அமைத்துக் கொள்கிறார்.
ஆனால் இப்போது Rama வனவாசம் செல்லும் சமயத்தில் சித்திரக்கூட்ட மலையில் தான் வால்மீகியுடைய ஆசிரமம் இருந்தது. வால்மீகி ராமாயணத்திலேயே பார்க்கிறோம், அந்த ஆசிரமத்துக்கே Rama செல்கிறான், வால்மீகியை வணங்குகிறான். அதுக்கப்புறம் சித்திரக்கூட்டத்திலே ஒரு குடில் ஏற்படுத்தி கொண்டு அங்கே எழுந்தருள்கிறான் என்பது வரலாறு. ஆகையினால வால்மீகி முனிவரை காணப்போகிறோம் என்ற ஆசையினாலே Rama புன்னகை செய்தான். அதுதான் இங்கே புன்னகைக்கான காரணம். அடுத்து ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, மகான்களுடைய சன்னிதானத்திலே வசிப்பதுங்கிறது ரொம்ப வசதி. அதனாலதான் பகவானும் ஆசைப்படுறான், அந்த வால்மீகியோடு போய் தான் வசிக்க வேண்டும்னு Rama ஏன் விரும்பினான்னா, ஆமா ரிஷிகளோடு நாம் வசிக்கிறோம், பெரிய பக்தர்களோடு வசிக்கிறோம்னா அது நமக்கு பெரிய பாக்கியம். அந்த மகான்களோடு வசிக்கும் போது அவ பக்தியில ஒரு துளி, ஞானத்துல ஒரு துளி அது நமக்கு வந்து சேரும், அதுவே நம்மளை காப்பாத்தும். மேலும் மகான்களுக்கு கூடவே இருந்து கைங்கரியம் பண்ணும்போது தான் நம்மால் உண்மையான ஞானத்தை பெற முடியும். ஏதோ புத்தகத்தை படித்தோ அல்லது சிடி, YouTube இதிலெல்லாம் கேட்டோ கூகுளாச்சாரியார்கிட்ட கேட்டோ உண்மையான ஞானத்தை பெற முடியாது. அதற்குரிய ஆச்சாரியன்ட்ட கூட இருந்தாதான் முடியும். அதை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காகத்தான் பகவானே ஆச்சாரியர்கள், ரிஷிகள் அவ மத்தியில வாழணுங்கிறதை இதன் மூலம் உணர்த்துகிறான். அப்போ மகான்களோடு வசிப்பது ரொம்ப வசதி. அதை இந்த புன்னகை மூலம் Rama உணர்த்துகிறான். இனி மூன்றாவது, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்? வாங்கோ ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோமே. வாசம் வாஞ்சசி கானனே நது புனஹ பிராந்தே மமத்வம் ததஹ ஸ்ரீமன் மத்குரு சந்நிதௌ வசசுகம் ஸ்ரீசித்ரகூட்டே கிரௌ ஏவம் நாம முனேః பிரயாக வசதேஹ ஹிருத்யாகிர ஸ்ருண்வதஹ சுவாமின் Rama தவானனே யதபவத் மந்தஸ்மிதம் கின்விதம் என்று சொல்லி சீதாராமர்களை வழிபடுவோருக்கு சத் சங்கம், நல்ல அடியார்களோடு கூடியிருக்கக்கூடிய பாக்கியம், கூடியிருந்து குளிரும் பாக்கியம் அது கிடைக்கும்படி சீதாராமர்கள் அருள் புரிவார்கள். நன்றி, வணக்கம்.